ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். நான் ஆந்திர பிரதேசத்தின் ஜங்காரெட்டிகுடேமைச் சேர்ந்த ஸ்வர்ணகுமாரி. ஸ்ரீ அம்மா பகவானின் அருளால் நடந்த ஒரு செல்வ அதிசயத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது இரண்டாயிரத்து ஒன்று இல் நிகழ்ந்த சம்பவம். ஒருவர் என் தந்தைக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டியிருந்தது. இருப்பினும் அவர் அதை கொடுக்க மறுத்துவிட்டார். எனவே என் தந்தை ஒரு வழக்கு தொடர்ந்தார். அப்போதுதான் இந்த விஷயத்தைப் பற்றி நான் அறிந்தேன். பின்னர் அம்மா பகவானிடம் பணத்தை உடனடியாக திருப்பித் தருவது எப்படி என்று என் தந்தைக்கு ஆலோசனை வழங்கினேன். என் தந்தையிடம் ஒரு வேண்டுதல் முடிப்பு வைத்து அந்த நபரிடமிருந்து பணம் பெறும்போது அம்மா பகவானுக்கு பத்தாயிரம் ரூபாய் முடிப்பு காணிக்கை செலுத்துகிறேன் என்று பிரார்த்தனை செய்யுமாறு நான் பரிந்துரைத்தேன். ஆச்சரியப்படும் விதமாக வழக்கறிஞர் முடிப்பு கட்டிய சில நாட்களுக்குப் பிறகு என் தந்தையை அழைத்து அந்த நபர் பிடிவாதமாக இருப்பதாகவும் பணத்தை ஒருபோதும் திருப்பித் தரமாட்டார் என்றும் கூறினார். ஆனால் அந்த நபர் ஆச்சரியப்படும் விதமாக ஒரு லட்சம் ரூபாயை தந்தையிடம் திருப்பித் தந்தார். வழக்கறிஞர் இந்த அதிசயத்தைக் கண்டு வியந்து, நீங்கள் பிரார்த்தனை செய்யும் தெய்வத்தால் மட்டுமே இது சாத்தியமானது என்று கூறினார். இது அம்மா பகவானின் அருளால் மட்டுமே நிகழ்ந்த ஒரு உண்மையான அதிசயம். நன்றியுணர்வின் அடையாளமாக அந்த நேரத்தில் நடைபெற்று வந்த பல தீட்சை செயல்முறைகளில் என் தாயும் தந்தையும் பங்கேற்றனர். சிக்கிய பணத்தையும் செல்வத்தையும் திருப்பித் தந்து என் பெற்றோரை ஆசீர்வதித்தற்கு மிக்க நன்றி அம்மா பகவான். அனந்த கோடி பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். ஜெய் போலோ ஐஸ்வர்யா பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய். எப்போதும் நன்றியுடன் ஸ்வர்ணகுமாரி, ஜங்காரெட்டிகுடம், ஆந்திர பிரதேசம்.